சிவவாக்கியர் என்ற சித்தரை பற்றித்தான் மறுபடியும் பேசப்போகிறேன். அதற்கு முன்பே எத்தனை சித்தர்கள் வாழ்ந்துள்ளார்கள் என்றால் முக்கியமாக பதினெட்டு சித்தர்கள். அந்த பதினெட்டு சித்தர்களும் அவர்கள் வாழ்க்கையில் நடந்ததை, அறிந்ததை உணர்ந்து அவர்கள் எழுதிய பாடல்கள்தான் இந்த சித்தர்களுடைய பாடல்கள். முக்கியமாக குறிப்பாக ஒருவரை பற்றி நான் சொல்லப்போகிறேன். அந்த யார் என்றால் சிவவாக்கியர். சிவம் என்றாலே மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உயிர்தான் சிவம். தன் வாக்கின் வாய் மூலமாக அவர் சொன்னதால் அவருக்கு ஒரு காரண பெயர் சிவவாக்கியர். இவர் ஒரு புரட்சிகரமான சித்தர். அவர் என்ன புரட்சி செய்தார் என்றால், எல்லோரும் சொல்வதைப் போல் இல்லாமல் ஒரு நாத்திக சிந்தனை உள்ளவர். நீங்கள் சொல்கின்ற மண் மந்திரங்கள் எல்லாம் உங்கள் எச்சிலிருந்து வரும் வார்த்தைகள்தான். அதுதான் அந்த நீங்கள் வணங்குகின்ற சிலைகள் மீது அது படுகிறது. உங்கள் மந்திரத்தின் மூலம்தான் இந்த எச்சில், நாம் எச்சில் அது ஒரு கழிவாகத்தான் சொல்வோம். அதை போய் நீங்கள் ஒரு கோயில் சிலையின் மீது மந்திரம் சொல்கிறீர்களே, அது சரியா என்று அவர் கேட்கிறார். உனக்குள் இருக்கின்ற அந்த உயிரை நீ அடையாமல் எங்கெங்கோ அலைகிறாய். பார்த்ததையெல்லாம் இறைவன் என்று நீ நம்புகிறாய். ஆனால் உனக்குள் இருக்கின்ற அந்த ஜீவனை, இறைவனை, கடவுளை நீ மதிப்பதில்லை, நினைப்பதில்லை.
ஆனால் உனக்குள் தான் அது இருக்கிறது என்று நீ அறியாமல் இருக்கிறாய். உதாரணமாக தென்னை மரம் எல்லோருக்கும் தெரியும். மிக உயரமாக பூமியிலிருந்து வளர்ந்து மேலே செல்லும். அந்த தென்னை மரத்தில் கொலை கொலையாக தேங்காய் இருக்கும். அந்த ஒரே ஒரு தேங்காயை எடுத்து அதை உரித்து அந்த மட்டையெல்லாம் பிரித்து அதற்கு அப்புறம் இருக்கின்ற அந்த நாரை எடுத்துவிட்டு அதனுள் இருக்கின்ற அந்த தேங்காயை ஓட்டை உடைத்து உள்ளே பார்த்தால் வெள்ளையாக அந்த தேங்காய் இருக்கும். அதற்குள்ளே தண்ணீர் இருக்கும். அந்த தண்ணீரை கொஞ்சம் சுவைத்து பார்த்தால் இனிப்பாக இருக்கும். இப்படி அந்த சுவையான தண்ணீரை நீ தெரிந்து கொள்கிறாய் என்றால் இத்தனை விஷயத்தையும் நீ செய்ய வேண்டியுள்ளது. அப்படித்தான் நீயும் உனக்குள் இருக்கின்ற அந்த சிவனை நீ அறிய வேண்டுமென்றால் தென்னை மரத்தில் ஏறி தேங்காயை பறித்து அதை உரித்து நாரை நீக்கி அந்த தேங்காயை, முற்றிய தேங்காயை உடைத்து அதன் உள்ளே இருக்கக்கூடிய நீரை பருகும் பொழுதுதான் அந்த இனிப்பாக இருப்பதுதான் சிவன் என்று சிவவாக்கியர் சொல்கிறார். நான் ஒரு உதாரணமாகத்தான் சொல்கிறேன். அவருடைய பாடல்கள் அதிகமாக இருக்கிறது, கருத்துக்களும் இருக்கிறது. இது ஒரே ஒரு உதாரணம் மட்டும்தான். எனவே நீ உனக்குள் இருக்கிற இறைவனை அறியாமல் வானத்தை பார்க்கிறாய், சிலைகளை பார்க்கிறாய், கல்லை பார்க்கிறாய், மரத்தை பார்க்கிறாய், வானத்தை பார்க்கிறாய், நிலவை பார்க்கிறாய், சந்திரனை பார்க்கிறாய், சூரியனை பார்க்கிறாய், மேகங்களை பார்க்கிறாய், இலைகளை பார்க்கிறாய், அங்கே இருக்கக்கூடிய கனிகளை பார்க்கிறாய். எல்லாவற்றையும் பார்த்து நீ என்ன தெரிந்து கொண்டாய்? அதன் வேர் எங்கிருக்கிறது என்று நீ அறிய மாட்டாய். எனவே நீ எதையும் ஆராய்ந்து அறிந்தால்தான் நீயும் ஒரு சித்தனாக இருப்பாய். அவருடைய அடுத்த பதிவில் உங்களுக்கு மேற்கொண்டு நான் பல விஷயத்தை சொல்கிறேன் என்று சொல்லி இந்த பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன்.